பரமத்தி வேலூரில் சட்டவிரோதமாக மது விற்பனை நடப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் பகுதியில் உள்ள சந்து கடைகளில் சட்டவிரோதமாக காலை 5 மணி முதல் மது விற்பனை நடைபெறுவதாக பொதுமக்கள் புகார் அளித்துள்ளனர். இதனால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுவதாகவும் சிலர் மது அருந்தி சாலையிலேயே அட்டகாசம் செய்கின்றனர் என்றும் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து மதுவிலக்கு போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் கூறினர். சட்டவிரோத மது விற்பனையை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்கவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பரமத்தி வேலூர் மாநகரில் இந்த திமுக திராவிட கழக சாதனையாக பார்ல சந்து கடையில காலையில ஒரு பாட்டிலுக்கு 70 ரூபாய் இருந்து 200 300 ரூபாய்க்கிறாங்க. குடிமக்கள் பூரா காலையிலேயே குடிச்சு ரோட்லயே படுத்துக்கலாம். இந்த சாதனை நடந்திருக்குது. இந்த வேலூர்ல லாட்டரிக்கு அது இடமே இல்லை. கூலி தொழிலை பாதிக்கிற முறையில 1 லிட்டர் லாட்டரி 3 லிட்டர் பைபாஸ்ல ஒரு நாளைக்கு தொழில் போற அத்தனை பேர் குடும்ப நடுத்தருக்கு போற சாயம் நடந்துகிட்டு இருக்குது. குடிச்சு ஆஸ்திரி போறான். எதனால ஆஸ்திரி போறாங்கிற நம்மளால யூகிக்க முடியல. இதுக்கெல்லாம் விடை எப்ப கிடைக்கும்னு தான் மக்கள் தான் முடிவு எடுக்கணும்.